மழைக்காலங்கள்ல இங்க விழுற அருவிகள்ல குளிப்பதற்காகவே பல்வேறு பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் இங்க வராங்க. இங்க இருக்கிற திரு குற்றாலநாதர் கோயிலாலதான் இந்த ஊர் இப்பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. புகழ்பெற்ற இலக்கியமான திரு குற்றால குறவஞ்சி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பாடல் இந்த இடத்த மையமா வச்சுதான் எழுதப்பட்டிருக்கு. குறு ஆல் அப்படின்றது ஒரு வகையான ஆலமரம். அந்த ஆலமரம் இந்த பகுதியில அதிகமா காணப்பட்டதுனாலதான் இது குற்றாலம் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. சங்க காலத்துல இதை தேனூர் அப்படின்ற பெயர்லயும் திகழ்ந்திருக்கு. இவ்வூர் சங்க கால பெண்கள்ல வந்து அழகுக்காக உண்மைப்படுத்துறதுக்காக கூறப்பட்டிருக்கு. இந்த குற்றாலம் திருநெல்வேலியிலேருந்து ஐம்பத்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், தென்காசியிலேருந்து ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், செங்கோட்டையிலேருந்து டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், இளஞ்சியிலிருந்து ஜஸ்ட் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இருக்கு. இந்த குற்றால அருவிகள் தென் தமிழகத்துல தென்காசி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்காங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சிற்றாறு, மணிமுத்தாறு, பச்சையாறு மற்றும் தாமிரபரணி ஆறுக்கெல்லாம் பிறப்பிடமா இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான் இருக்கு. குற்றால அருவிக்கரைக்கு கீழே தான் இப்ப நம்ம பார்த்த குற்றாலநாதர் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது தான் ஐந்தருவி. இந்த அருவி இல்லாம குற்றாலத்துல இதை தவிர்த்து இன்னும் எட்டு அருவிகள் இருக்கு. அது என்னன்னா பேரருவி, ஐந்தருவி, சிற்றருவி, பாலருவி, புலியருவி, பழந்தோட்ட அருவி, செண்பகாதேவி அருவி, பழைய குற்றால அருவி, தேன் அருவின்னு சொல்லிட்டு மொத்தமா ஒன்பது அருவிகள் இங்க இருக்கு. இங்க இருந்து அடிக்கிற சாரல் நான் இந்த ஊர் எல்லையில நுழையும் போதே கார் கண்ணாடியில வந்து வீசுற அளவுக்கு இந்த ஊர் முழுக்க இதோட சாரல் இருக்கு. நீங்க இங்க குற்றாலம் வந்தீங்கன்னா முக்கியமா சுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் குற்றாலநாதர் கோயில், சித்திர சபை, தொல்லியல் அருங்காட்சியகம், சிறுவர் பூங்கா மற்றும் கலைவாணர் அரங்கம். இது மட்டும் இல்லாம இன்னும் குற்றாலத்துல சுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க.
அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Nellai T Vயிலிருந்து லாவண்யா.